உடுப்போடு வாரது வந்து எங்களோட ஒரு உண்மையாவே நாங்கள் எங்களோட மக்களை வந்து மதிக்கணும். நாங்கள் வந்து ட்ராக் ஆஸ்திரேலியால இருந்து தான் இன்னைக்கு பொங்கி இருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த டைமுக்கு 7 மணி ஆனோன்னா 7 மணிக்கு டான்னு வந்து எல்லாரும் கலாச்சார உடுப்போடு வந்து நின்றுட்டு.
நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துக்களம்மா, வாழ்த்துக்கள். பாருங்கள் எவ்வளவு சிறப்பாக இன்றைய இந்த யுகா ஆஸ்திரேலியா அவர்கள் கூட மிகவும் சிறப்பாக இந்த பொங்கல் விழாவை செய்து கொண்டிருக்கிறார்கள். வாங்க அப்படியே நாங்கள் போய் பார்த்துட்டு போவோம். இது வந்து ஜாஃப்னா ஹிந்து காலேஜ், ஜாஃப்னா ஹிந்து. வசந்தன் எப்படி? சிட்னி தமிழ் பெருவிழா இங்கேயும் நடந்து கொண்டிருக்கு. இவ்வாறாக மிகவும் சிறப்பாக இன்றைய இந்த பொங்கல் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாருங்கள், இத்தனை பேரும் குடையை பிடித்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஐயோ நல்லா இருக்கேன்னா இப்படி பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்குல்ல, குடையை பிடிச்சு கொண்டு நிகழ்ச்சியை பார்க்க. இது பாருங்க, எல்லாரும் குடைக்குள்ளே நின்று பிடிச்சு கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மிகவும் சிறப்பு. இந்த குடையை பிடிச்சி ஒரு வித்தியாசமான முறையில் இந்த பொங்கல் திருவிழாவை பார்த்து கொண்டிருப்பதிலும் ஒரு சந்தோஷம்தான்.
Advance Australia fair. In joyful strains that let us sing, advance Australia fair. Beneath our radiant Southern Cross, we'll toil with hearts and hands to make this common world of ours renowned of all the lands.
சரி, அன்ரூ சால்டனும் வந்திருக்கிறார்.
For those who come across the seas with boundless plains to share, with courage let us all combine to advance Australia fair. In joyful strains that let us sing, advance Australia fair.
உண்மையிலே இந்த சிறப்பு.
நமக்காக தமிழ் மொழி வாழ்த்து மற்றும் ஆஸ்திரேலிய தேசிய கீதத்தை பாடிய மாணவர்களுக்கு, வென்ட்வர்த்தில் தமிழ் கல்வி நிலைய மாணவர்களுக்கு எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது அடுத்த நிகழ்வுக்குள் நாம் செல்ல இருக்கின்றோம். இன்று எம்முடன் 3 விருந்தாளிகள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை நாம் வரவேற்க இருக்கின்றோம்.
பாருங்கள், நான் ஆரம்பத்தில் இருந்தே இதை எடுத்து வருகின்றேன். இந்த சந்தியிலிருந்து பார்த்துட்டு போவோம், சந்தியிலிருந்து பார்த்து கொண்டு போவோம். பாருங்கோ, இலையும் சோடிச்சிருக்கு, எல்லாரும் சோடிச்சிருக்கணும். இரவிரவாய் என்ன மழை பொழிந்தாலும் அவர்கள் விடாது இதனை சோடித்திருக்கிறார்கள். பாராட்டியே தீர வேண்டும் அவர்களை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் பாருங்க, இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு வரேன். உண்மையிலேயே நல்ல சந்தோஷமா இருக்கு. என்ன இந்த ஒரு வித்தியாசமான ஒரு பொங்கல் மழைக்குள்ளே இல்ல, மழைக்குள்ளே விடாமல் என்ன மழை பெஞ்சாலும் விடாது பொங்கல். வடிவா சொன்னீங்களாக்கா, வடிவா சொன்னீங்க. என்ன மழை பெய்தாலும் பொங்கல். பாருங்க எவ்வளோ வடிவா இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு பக்கம் நான் அவருக்கா போய் ஆக்களை காட்டிட்டு வரேன். வாங்க, இந்த குடையை மடிப்போம். இப்போ குடையை நீ தேவையில்லை. இங்க பாருங்க என்ன வடிவா இவ்வளோ பேரும் அந்த பொங்கலை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன மழை பெய்தாலும் நாங்கள் இந்த பொங்கலுக்கு வருவோம், வந்து பொங்கலை கொண்டாடுவோம், பொங்கலை சிறப்பாக நடத்துவோம் என்பதில் தமிழர்கள் எவ்வளவு திடமாக இருக்கிறார்கள் என்று பாருங்களேன்.
Honorable Dr. Andrew Charlton அவர்கள், MP for Parramatta, and Dr.
பாருங்க அவ்வளவு. வணக்கம் ஐயா, வணக்கம். சொல்லுங்க, இந்த மழை கீழே பொங்கல் ஒரு வித்தியாசமான காலகட்டமாக இருக்கு என்ன?
அவர்களை நாம் அனைவரும் கரகோஷங்களுடன் வரவேற்போம் இந்த பொங்கல் விழாவிற்கு.
இந்த கடும் மழையிலையும் இவ்வளவு பேரும் வந்து பொங்கலை செய்யணும். இது ஒரு நல்ல ஒரு ஆர்வத்தோடு தமிழ் பண்பாட்டை பேணணும்.
நிச்சயமாக நாங்கள் அந்த எங்களுடைய இவளை பார்க்கக்குள்ள அந்த அவருடைய மனநிலை, அதாவது தமிழ் கலாச்சாரத்தை இவ்வளவு நாங்கள் என்ன எதிர்ப்பு வந்தாலும் எந்த விதமான ஒரு சேலஞ்சையும் ஏற்றுக்கொண்டு போகணும் என்ற ஒரு
Thank you very much. Happy Pongal, Vanakkam, and it's wonderful to be with you on such a wonderful day.
அதான் எங்களோட பாரம்பரியத்தை பேணுவதில் மழையோ வெயிலோ என்ன வந்தாலும் எந்த இடரையும் தாண்டி கொண்டு நாங்கள் வந்து இதை ஜப்னா கேம்பஸ் பொங்கி இருக்கிறோம்.
And I particularly want to congratulate the organisers who worked so hard in difficult circumstances to make today
பொங்கி நீங்களும் பொங்கல் சாப்பிட போறீங்களோ?
இல்லை, எனக்கு நான் கடுமையாக கேட்கணும்.
happen and a success.
நான் அவருக்கா இதை முடிச்சுட்டு வரேன். ரெக்கார்டிங்கை முடிச்சுட்டு எனக்கு தந்த வேலையை செய்து முடிப்போம்.
I know they were here early because they 5 a.m.
ஜப்னா campus தலைவரோட
வணக்கம் ஐயா, வணக்கம்.
They said, is today still on?
உண்மையிலேயே பாராட்டுகள், பாராட்டுகள்.
They texted straight back and said, we're here and it's still on.
இந்த மலைக்குள்ளேயும் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை
So the organisers were here at 4 a.m., 5 a.m. setting up, and they, in this weather, has really made a success.
உண்மையிலே பார்க்க சந்தோஷமா இருக்கிறது. இல்ல மக்களுடைய அந்த மனத்திடத்தை, அதாவது
The weather on the Parramatta is perfect.
மனத்திட அதான்
I don't know what's happening here in Parramatta today, Andrew, but that's what happens
மனத்திடம்ன்றது இதை இந்த இப்படியான ஒரு challenges வந்தாலும் we are not going to bother about this, right? We still keep going.
அதான் நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை
when you come to Parramatta.
செய்ய வேண்டிய
செய்து முடிப்போம் என்று
But
காரியத்தை செய்து முடிப்போம்
சொல்லி
it's
என்ன மாதிரி இல்ல?
இவ்வளவு
also, of course, I think this festival, as well as celebrating Pongal, and for giving thanks to the sun
நாங்கள் வர சென்றுட்டு எங்களுடைய இந்த பொம்பளை பிள்ளைகள் 6:30க்கே வந்து பொங்கி கங்கி எல்லாம் தயார்படுத்தி
பொங்கலோ பொங்கல்.
for all its work on the harvest, and also, I say, give thanks to the sun for all its work in our energy system as
ரெண்டு இவரும் Jaffna campus, இவர் Peradeniya campus.
அவர் தெரியும் தானே, Sri Sri.
well. It's also about keeping a promise, I think, from you to your ancestors and your families in Sri Lanka, in India, that when you come to a new country, you will keep the traditions alive.
உண்மையிலேயே பாராட்டுகள், அத்தனை பேருக்கும் பாராட்டுகள். அதைத்தான் நான் எல்லாருக்கும் சொல்லிக்கொண்டேன். இது மட்டும் இல்லை, தமிழர்கள் வந்து இந்த யுத்தத்தின் மூலம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் புலம்பெயர்ந்த எந்த நாட்டில் போனாலும் அங்கு மழையோ சினோவோ என்னவோ இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கும் எல்லாம்.
And it's keeping that promise to all those who come before you, and an opportunity to thank those who made the very difficult choice to leave and to come to Australia, is that promise that you
அதே மாதிரி யுத்தத்தில் அங்கே தாயகத்தில் கூட மக்கள் இவ்வளவு 40 ஆண்டு துன்பத்தின் பின்பும் மீண்டெழுந்து அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாம்.
இன்னொரு விதத்துல பார்த்தா இந்த மழை ஒரு ஆசீர்வாதம் தான் சொல்லணும்.
can
ஆசீர்வாதம், அதைத்தான் நானும் சொல்லுவேன்.
ஆசீர்வாதம் எங்களுக்கு.
நிச்சயமா அதுதான். அதிலே அடுத்த கட்டத்துக்கு
ஓ, ஏன்னா மழை இல்லாமல் பயிர் முளைக்காது.
And here in
பயிர் முளைச்சு
முளைக்க
Australia, we now
தான் அரிசி நாங்கள்
பாசிட்டிவாக எடுத்து move பண்ண வேண்டியது.
celebrate Heritage Month.
பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு மூவ் பண்ணணும்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.
சரியா சொன்னீங்க. நன்றி நன்றி தம்பி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாங்க அடுத்த சொல்லுங்கள், எப்படி இருக்கு பொங்கல்?
Tamil Heritage Month in Canberra and pushed it and
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ.
January and marked by this wonderful Pongal celebration, resulting of this
இருக்கு. நன்றி நன்றி ஐயா. வாங்கள் பாப்போம், அப்படியே போய் கொண்டு அடுத்த இன்னும் ஒரு குழு இங்கே பாருங்க.
Australia. So congratulations to everyone. Happy Pongal.
Hello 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 hello, எப்படி
Thank you so much, sir. Your insightful words mean so much to us, and we appreciate you coming out here in such hard conditions.
பாருங்கள் அவர்கள் அடுத்த.
We would now also like to honour and
நன்றி நன்றி. பொங்கலோ பொங்கல்,
KFC Spice உரிமையாளர்களை அன்புடன் மேடைக்கு வரவேற்கின்றோம். இவரை கௌரவிக்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எப்படி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, எப்படி இருக்கு பொங்கல், இண்டையான் பொங்கல்?
நாம் அடுத்த நிகழ்வுக்கு செல்வதற்கு முன்னம் அருத்ரா டான்ஸ் அகாடமியை சேர்ந்த மாணவர்கள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நிச்சயமா நிச்சயமா, அதைத்தான் நானும் சொல்லிக் கொண்டு வரேன்.
அடுத்ததாக நாம் இன்னும் ஒரு சிறப்பான ஒருவரை வரவேற்கின்றோம்.
வாழ்த்துக்கள் ஐயா.
Next up, we would like to welcome Honorable Dr. Andrew Charlton to say a few words. And இன்று அவருடைய பெற்றோர்களும் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவருடைய தந்தை அங்கு இருக்கின்றார், அவரும் வேட்டியில் வந்திருக்கின்றார். ஆக அவர்கள் நம் கலாச்சாரத்திற்கு கொடுக்கும் அந்த மரியாதையை இந்த நேரத்தில் நாம் பாராட்ட வேண்டும். இப்பொழுது he will say a few words about our Pongal event.
Thank you very much.
எப்படி எப்படி
Vanakkam, everyone, and happy Pongal.
பொங்கலோ பொங்கல்,
It's so wonderful to see everybody come out in such heavy rain.
பொங்கலோ பொங்கல். வணக்கம் வணக்கம்.
And I think for me that demonstrates the spirit of the Tamil community here in Pendle Hill.
எப்படி எப்படி இருக்கு பொங்கல், இண்டையான் Pongal? மழை பொங்கல், மழையோட சேர்ந்து வந்த பொங்கல் எப்படி இருக்கு?
Nothing will stop you, not rain,
உழவருக்கு மழையும் தேவைதானே?
தேவைதானே?
not sweet milk flowing through the gutters.
ஏ
You have such resilience and such determination.
அதோட வந்து மக்களுடைய அந்த மனத்தை எவ்வளவு திடமானவர்கள் தமிழர்கள் என்பதை இன்றைய பொங்கலில் காணக்கூடியதா இருக்குல்ல.
Thank you for inviting us here to Pongal at Pendle Hill. It's always a beautiful celebration.
எங்களோட மனத்திடத்தை மன உறுதியையும்
மன உறுதி, அந்த சரியான வேர்டை தான்.
It's wonderful to see so many different arts and
இந்த வேர்டை தான் நான் இப்போ தேடி கொண்டு நீங்க சொல்லிட்டீங்க.
அடாது மழை பெய்தாலும் விடாது பொங்குவோம்.
community, school associations from back in Sri Lanka, some of the language schools, many of the other Tamil arts and cultural and social community groups coming, celebrating Pongal and coming together on this important day.
விடாத பொங்குவோம். மழை மட்டுமில்லை, எந்த ஒரு சேலஞ்சையும் ஏற்று எடுத்த காரியத்தை செய்து முடிப்போம் இல்லைன்னு. நன்றி நன்றி. பாருங்கள், அவர் வடிவாக சொல்லியிருந்தார். இந்த பொங்கலை வந்து
As Minister Chris Bowen said, we are celebrating Tamil Heritage Month for the second year, and Tamil Heritage Month is going from strength to strength.
வாங்க மட்ட பக்கம் போவோம். இப்போ நாங்கள் போகிறது மட்ட பக்கம். MP பேசி கொண்டிருக்கிறார். இப்போ
It is a Where we celebrate Tamil culture, 5,000 years of culture, of contributions to art and culture and philosophy, and an opportunity as well for the whole of Australia to celebrate the Tamil contribution to Australian society.
MP சொல்லிக் கொண்டிருக்கிறார் பொங்கலை பற்றி. நான் இதோட இந்த பதிவை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நீண்ட பதிவு, ஏற்கனவே பல நேரங்கள் பேசிக் கொண்டிருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. அதோட பாருங்க, சிட்னியில் உள்ள ஒரு வீதி முழுமையாக மூடப்பட்டு தமிழர்கள் தமது இந்த திருவிழாவை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
This year, we have had Tamil Heritage Month celebrated by the Prime Minister, by the Governor General, and by the Minister for Multiculturalism, something increasingly recognised across the Australian landscape as an important event in our calendar.
பாராட்ட வேண்டும். இந்த மழைக்குள்ளேயும் மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நான் இன்னும் பொங்கல் சரிதான் சாப்பிட போகிறேன்.
Now, Pongal is an opportunity for us to reflect back on our career path, to make the change that everything that we have but also to reflect on the year that has gone.
பலர் என்னிடம் கேட்டார்கள், நீங்கள் Pongal சாப்பிடுங்கன்னு சொல்லி. ஏதாவது ஒரு இடத்தை போய் சாப்பிடுவோம். உண்டு, அதாவது பகிர்ந்து உண்பதும் இங்கே ஒரு பொங்கலில் ஒரு முக்கிய விஷயமா இருக்குது.
This year, I think we've made enormous achievements in the Tamil community. Firstly, supported the Tamil community with the new multicultural hall at the Murugan Temple.
எல்லோரும் மக்களுடன் மற்றவருடன் பகிர்ந்து இந்த பொங்கல் சாப்பிட கொண்டிருக்கிறதும் ஒரு நல்ல விஷயம்.
And I want to acknowledge the support of Chris Bowen and Hugh McDermott in providing that support to the temple.
வணக்கம் ஐயா, எப்படி
$10 million to make sure that the new hall becomes a centre for Tamil life right across Sydney.
பலரும் இங்கே பொங்கல் வாங்க அப்படியே போய் பார்ப்போம்.
I also want to acknowledge the amount of work that has been done by many people in the community working with the government to support people who didn't have visa resolution status over the last year. We've made a lot of progress on this front, and so many people, so many friends in the community are now looking forward with their lives. I see my friend Tharma over there.
நன்றி. இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன்.
Tharma now has his visa status resolved.
தொடர்ந்து எமது பதிவுகளை எனது முகப்புத்தகத்தின் மூலமாக பார்க்கலாம்.
He's now talking to me about his upcoming wedding, about his travels, about